ஈவா டாக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இருக்கும். சனி பகவான் லாபத்தில் 11ஆம் இடத்தில் செவ்வாயுடன் சேர்ந்து இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் இருப்பது மேஷராசி நேயர்களுக்கு வியாபாரத்தில் புதிய மாற்றங்களை தரக்கூடியதாக அமைகிறது. அதே போல மேஷராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு திருமண யோகங்களும், குழந்தை பாக்கியம் நீண்ட நாளாக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியங்கள் வருவதற்கான ஒரு சிறப்பான ஆண்டாகவும் அமையும். மேஷராசியில் இருக்கக்கூடிய குறிப்பாக அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு கடல் தாண்டி செல்லக்கூடிய யோகத்தை இந்த ஆண்டில் இவர்களுக்கு அமைத்து கொடுக்கும். பல வருடங்களாக எதிர்பார்த்து நடக்காமல் போன விஷயங்களும் இந்த குரோதி ஆண்டினுடைய ஆரம்பத்தில் சித்திரை வைகாசி மாதத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவதாகவே இருக்கும். பரணி நட்சத்திரக்கார பெண்களுக்கு காதல் வாழ்க்கை சிறப்பாக அமையும். அதே போல கிருத்திகா நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை மாற்றங்களும் பங்கு சந்தையின் முதலீடுகளும் மற்றும் உடல் ஆரோக்கிய முன்னேற்றங்களையும் இந்த வருடத்தில் இவர்கள் பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி வருடத்தில் எந்த மாதம் சிறப்பாக அமையும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் மாதத்தில் ஆவணி, புரட்டாசி ஆகிய மாதங்கள் மிகவும் இவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியதாகவே அமைகிறது. இந்த மேஷராசி அன்பர்கள் இந்த வருடத்தில் சென்று வணங்க வேண்டிய தெய்வம் அறுபடை முருகனை சென்று வழிபாடு செய்யலாம். செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் ஆலய வழிபாடுகள் இவர்களுக்கு சிறந்தது. ரிஷபராசி நேயர்கள், இந்த வருடம் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த குரோதி ஆண்டில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுவரைக்கும் வேலையில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு இடமாற்றத்தை கொடுக்கலாம். குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பை குரு பகவான் கொடுப்பார். மே மாதம் 1ஆம் தேதி வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியானது ரிஷபராசியில் குரு பகவான் அடுத்த 12 மாத காலம் சஞ்சாரம் செய்வார். ஆகவே இந்த குரோதி ஆண்டினுடைய வருட பிறப்பு சித்திரை மாதத்தில் இந்த குருவின் மாற்றமானது ரிஷபராசிக்கு பல மாற்றங்களை தரக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் தீர்ந்து பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதற்கான ஒரு காலமாகவே அமைகிறது. இந்த ஆண்டு ரிஷபராசி நேயர்களுக்கு குறிப்பாக கடன் பிரச்சனைகள் தீரக்கூடியதாகவும் இருக்கும். குறிப்பாக ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டின் இறுதியில், அதாவது தமிழ் வருடத்தில் இருக்கக்கூடிய தை, மாசி, பங்குனி ஆகிய மாதங்கள் கடன் பிரச்சனைகள் தீரக்கூடியதாகவே அமையும். மனதிற்கு மிகவும் ஒரு திருப்திகரமான ஆண்டாக அமையும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களும், பெண்களுக்கு குறிப்பாக குழந்தை பாக்கியங்கள் வருவதற்கு கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல உயர்வை தரும். இந்த வருடம் இந்த ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பெண் குழந்தைகளின் பிறப்பு அதிகரிக்கும். என்ன மாதிரியான பரிகாரங்களை இவர்கள் செய்யலாம்?
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தாயாருக்கு தாமரப்பூவினால் அர்ச்சனை செய்வதும் மற்றும் கடல்சார் ஆலயங்களுக்கு சென்று தேவி உபாசனை செய்வதும் மற்றும் மகாலட்சுமி தேவியை வழிபாடு செய்வதும் இவர்களுக்கு சிறப்பு. வருடத்தில் இருமுறை திருச்சானூர் சென்று பத்மாவதி தாயாரை வழிபாடு செய்தால் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய ஆண்டாக அமையும். மிதுன ராசி நேயர்களுக்கு உங்களினுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஏன்னா மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு லவ் லைஃப் ரொம்பவுமே சூப்பராக அமையக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். அதே போல இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு காலகட்டத்தில் நம்ம எதையாவது ஒண்ணு தொலைச்சிருப்போம் இல்லையா? சோ அது காதல் வாழ்க்கையாக இருக்கலாம், இல்ல நம்ம பொருளாக இருக்கலாம். சோ தொலைந்து போன பொருள்கள் மீண்டும் கிடைப்பதற்கு புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரோதி ஆண்டை நீங்கள் வரவேற்கலாம். அடுத்தது திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். எப்பவுமே ஒரு குழப்பம் இல்லை, எப்பொழுதுமே ஒரு சங்கடம், எதையுமே தெளிவா முடிவெடுக்காத இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரோதி ஆண்டில் மிகப்பெரிய மாற்றம் காத்திருக்கிறது. இதுல என்ன மாற்றம் இருக்கும்? ஒவ்வொரு ஆண்டும் இதே மாதிரி தானே இருக்கு அப்படின்னு நமக்கு மனசுல ஒரு கேள்வி வரலாம் இல்லையா? திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய கோபங்கள், உங்களுடைய அவசர முடிவுகளை தவிர்த்தாலே இந்த குரோதி ஆண்டு உங்களுக்கு ரொம்பவுமே ஒரு சூப்பரான ஆண்டாக அமையும். என்ன மாதிரியான விஷயங்கள்ல நம்ம மாத்தி கொள்ளலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிதுன ராசி நேயர்களுக்கு ஒரு இந்த சித்திரை மாதத்துல இருந்து ஆடி மாதம் வரைக்கும் கடன் வாங்காமல் இருங்க. ஏதாவது புதுசா வியாபாரம் பண்ணணும்னா கூட ஒரு 6 மாசம் வெயிட் பண்ணலாம்ப்பா, அதுக்கப்புறம் நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு நீங்க இருந்தீங்கன்னா தான் அடுத்த 6 மாத காலம் உங்களுக்கு ஏணி பயிரில ஏறக்கூடிய ஒரு யோகத்தை இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு கொடுக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு கனவுகள் நிறைவேறும். கனவுகள் நிறைவேற்றம் அப்படின்னா காதல் வாழ்க்கை ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து லவ் லைஃப்ல நம்ம இருப்போம், ஆனா நம்ம ஏமாறுறோம் அப்படின்னு தெரியிற ஒரு ஸ்டேஜ் வரும் பொழுது அப்பாடா இதுல இருந்து வந்துட்டா போதும் அப்படின்னு இருக்கும். அப்படியும் உங்களுக்கு நடக்கும். அதுலயும் குறிப்பா மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள், எனக்கு இவ்வளவு நாள் டைம் சரியில்லாம இருந்தது, அதனால எனக்கு வந்து எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாம இருந்தேன் அப்படின்னு மிதுன ராசியில் பெண்கள் உஷாராக இருந்து நிறைய மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். சோ மிதுன ராசி நேயர்களுக்கு வந்து இந்த குரோதி வருடத்தில் எந்த கோயிலுக்கு போனா நான் இன்னும் நல்லா சூப்பரா இருப்பேன்ப்பா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நான் இதெல்லாம் செஞ்சா இந்த வருடம் நான் நிறைய சம்பாதிச்சிருவேன், நான் வந்து கார் மாத்தலாம், டூ வீலர் மாத்தலாம், எனக்கு கனவுல இருக்கக்கூடிய ஒரு பைக் வாங்கலாம் அப்படின்னு கூட நிறைய பேர் ஆசைப்படலாம். சோ இதெல்லாம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு இருந்தா அமாவாசை பௌர்ணமியில வந்து மறக்காம அன்னதானம் பண்ணுங்க. ஒரு சிவன் கோயிலுக்கு போனோமா கொஞ்சம் அரிசியை தானம் பண்ணோமா அப்படின்னு இருந்தாலே பாவங்கள் எல்லாம் தீர்ந்து வரக்கூடிய நல்லது அனைத்தும் நமக்கு ஒன்று சேர இந்த வருடத்தில் வந்து நிச்சயமாக பார்க்கலாம். கடகராசி நேயர்கள் இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு? என்னடா எதை எடுத்தாலுமே நமக்கு அஷ்டமத்துல சனி இருக்கு, அஷ்டமத்துல வந்து செவ்வாய் இருக்கு, இப்ப வரக்கூடிய பெயர்ச்சிகள் எல்லாம் நமக்கு சாதகமா இல்லை அப்படின்னு சோசியல் மீடியாவை திறந்தாலே கடகராசி நேயர்களுக்கு இது ஒரு திக் திக் டைம் தான் இருக்கும்.
ஆனால் இந்த Guru Peyarchi மே மாதம் 1ஆம் தேதி குரு மாறுறாரு இல்லையா, கடகராசி நேயர்களுக்கெல்லாம் லாபத்தில் குரு பகவான் வரப்போறாரு. சோ தைரியமா கடன் வாங்கலாம். கடன் எதற்காக வாங்கலாம்னா வியாபாரத்திற்காக கடன் வாங்கலாம். கடன் வாங்கி நான் ஒரு வியாபாரம் பண்ணும் பொழுது எனக்கு அது சிறப்பா வருமா அப்படிங்கிற ஒரு பயமே உங்களுக்கு வேண்டாம். அடுத்த ஒரு வருட காலம் நீங்க என்னெல்லாம் வியாபாரத்தில் புதுசா நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும், இல்ல எனக்கு வந்து இந்த வருஷம் வந்து நான் பங்கு சந்தையில வந்து முதலீடு செய்தால் எனக்கு நல்லா இருக்குமா, பூமி வாங்கினா நல்லா இருக்குமானா, இது எல்லாமே நீங்க பண்ணுங்க. அதனால எந்த ஒரு விஷயத்தை நம்ம பண்ணாலும் கான்பிடென்டா பண்ணும் பொழுது வெற்றி நம்ம பக்கம் கண்டிப்பாக இருக்கும். சரி, இந்த அஷ்டமத்துல சனி இருக்காரு, இது நம்மளை எப்படி கஷ்டப்படுத்தும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காதல் வாழ்க்கை இருக்கிறவங்களுக்கு பிரிவினை வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால லவ் லைஃப்ல இருக்கிறவங்க எல்லாம் உஷாரா இருக்கணும் அப்படிங்கறதான் இந்த வருடத்தினுடைய பலன் முக்கியமா கடகராசி அன்பர்களுக்கு. சோ புதுசா நான் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கேன், எப்ப பார்த்தாலும் புருஷன் வீட்டுல எனக்கு சண்டை நடக்கிறது அப்படின்னா நீங்க வந்து அதுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டுதான் ஆக வேண்டும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து இன்னும் நமக்கு 2 வருஷம் அங்கதான் இருக்க போறாரு. சோ கடகராசி நேயர்கள் நமக்கு வியாபாரம் நல்லா இருக்கும். நீங்க வந்து வெளிநாடு போறதுக்கு வீசாலாம் அப்ளை பண்ணி நிறைய ரிஜெக்ட்லாம் ஆயிருக்கும். ஸோ இந்த வருஷம் திரும்ப நீங்க அப்ளை பண்ணுங்க. திரும்ப நான் கடன் வாங்கணுமா, இதுக்கு நான் அப்ளை பண்ணலாமா, இல்ல நான் நம்பி இதெல்லாம் செய்யலாமா அப்படின்னா தைரியமா நீங்க பண்ணுங்க. எந்த விதமான பயமும் வேண்டாம். லாபத்தில் வரக்கூடிய குரு பகவான் வந்து நமக்கு எப்பொழுதுமே நஷ்டத்தை கொடுக்க மாட்டார். அதனால நம்ம வந்து தைரியமாக பண்ணலாம். பட் எது இருந்தாலும் ஒரு டிஸ்க்ளைமர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய ஜாதகத்தில் தனிப்பட்டு தசாபுக்திகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்த்து கொள்ளணும். அதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியரோ இல்ல உங்க குடும்ப ஜோசியரோ நீங்க போய் கேட்டுக்கலாம். கடகராசி அன்பர்கள் எந்த கோவிலுக்கு போனா நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வருடத்தில் 2 முக்கியமான ஆலயங்கள் நீங்க போகணும். மதுரையில் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு என் கணவரோட என்னைக்கும் நான் சேர்ந்து வாழற பாக்கியத்தை கொடுன்னு மீனாட்சி அம்மன்ட்ட வேண்டிக்கோங்க. காதல் வாழ்க்கை வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னா பக்கத்திலேயே ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாளை போய் பார்த்து மாலை வாங்கி போட்டு ரங்கமன்னாரையும் வேண்டிக் கொள்ளலாம். இதற்கு அப்பால் பட்டு நமக்கு சனிக்கிழமைகளில் ஒரு ஆஞ்சநேயர் ஆலயமோ இல்ல நவகிரகத்துல சனி பகவானோ வழிபாடு செய்தால் கிரக மாற்றங்கள் எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய முயற்சியில் கண்டிப்பாக வெற்றி உண்டு.